நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, லக்னாதிபதியினுடைய அஸ்தமனம். ஒரு பாவகத்தினுடைய அதிபதி அஸ்தமனம் அடைவது வேறு, ஆனா லக்னாதிபதியை அஸ்தமனம் அடையலாமா? இரண்டாம் அதிபதி அஸ்தமனம் அடைகிறார், மூன்றாம் அதிபதி அஸ்தமனம் அடைகின்றார், ஐந்தாம் அதிபதி அஸ்தமனம் அடைகின்றார், இது போன்ற அமைப்பெல்லாம் உண்டு. அதே நேரத்துல எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் உள்ளவர் யாரு? நம்ம பொதுவாக சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? லக்னம் நன்றாக இருக்க வேண்டும், லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும், அந்த லக்னம் சுபகரத்தினுடைய பார்வையில் அற்புதமாக இருக்க வேண்டும், அந்த லக்னத்தினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நல்ல நிலையிலே இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அது போன்ற அமைப்புல லக்னாதிபதி அஸ்தமனம் அடைந்தால் அது என்ன விதமான பலன்களை தரும்? அவ்வாறு அஸ்தமனம் அடைந்த அந்த லக்னாதிபதிக்கு விதிவிலக்குகள் உண்டா அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல மேஷம் லக்னம் முதல் மீன லக்னம் வரைக்கும் 12 லக்னங்களுக்கும் லக்னாதிபதியாக வரக்கூடியவர் அஸ்தமனம் அடையக்கூடிய தன்மையை இப்ப பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மேஷ லக்னத்தினுடைய அதிபதி, விருச்சிக லக்னத்தினுடைய அதிபதி, ரெண்டுத்துக்குமே லக்னாதிபதி வரக்கூடியவர் யாரு? செவ்வாய் பகவான். அப்ப செவ்வாய் அஸ்தமனம் பண்ணக்கூடிய கிரகம் எது? அஸ்தமனம் அடைகின்றது ஒரு கிரகம் அஸ்தமனம் அடைகிறது, அதை அஸ்தமனம் செய்யக்கூடிய கிரகம் எது? சூரியன். சூரியனோடு இந்த குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி இவர்கள் ஐவரும் இணையும் போது அந்த இடத்துல தன்னுடைய ஒளியை இழக்கின்றன, தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் தன்னுடைய காரகத்துவத்தையும் தர முடியாத நிலைக்கு இந்த கிரகங்கள் செல்கின்றன அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த இடத்துல அஸ்தமனம் என்ற அமைப்பு வரும். இதில் நம்ம டிகிரி அடிப்படையில பார்த்தாலும் கூட பெரும்பாலும் நெருங்கி அது 5-6 டிகிரி நெருங்கும் போது மட்டுமே கடுமையான அஸ்தமனத்தை கிரகங்கள் அடைகின்றன ஒழிய இந்த கால்குலேஷன் சொல்லப்படுகின்ற இத்தனை டிகிரியில் இது அஸ்தமனம் அடையுது, இத்தனை டிகிரி இது அஸ்தமனம் என்ற அமைப்புல முழுமையான பலன் இல்லைங்க. மேக்சிமம் 5 டிகிரில நெருங்கும் போது அது தன்னுடைய ஒளியை இழக்கின்றன என்ற அமைப்பு வரும், அதாவது வலிமையை இழக்கின்றன என்ற அமைப்புல வரும். இதில் லக்னாதிபதி அஸ்தமனம் அடைந்தால் அந்த ஜாதகத்தினுடைய தன்மை என்ன? அவ்வாறு அஸ்தமனம் அடைந்தாலும் அது அஸ்தமனம் அடையவில்லை அப்படிங்கிறது ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல நம்ம இந்த மேஷ லக்னத்திற்கும் விருச்சிக லக்னத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் சூரியனோடு இணைகின்றார்.
இப்ப நம்ம செவ்வாய்க்கு நம்ம என்ன அமைப்பை சொல்லுவோம்? கரெக்டா ஒரு 17 டிகிரில செவ்வாய் வந்து அஸ்தமனம் அடைகின்றார் அப்படின்னு நம்ம சொல்றோம். 17 டிகிரில சூரியனும் செவ்வாய் நெருங்கும் போது. ஆனா உண்மை தன்மை என்ன? 17 டிகிரில அவர் சென்று விட்டாலே அஸ்தமனம் அடைவது இல்லை. அவர் 6-7 டிகிரி 5 டிகிரி நெருங்கி செல்லும் போது மட்டுமே கடுமையான அஸ்தமன தோஷத்தை அடைகின்றார் என்ற அமைப்புல தாங்க வரும். அதே நேரத்துல இந்த அஸ்தமனத்துக்கு விதிவிலக்கு என்ன? இப்ப மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்துக்கு நம்ம சொல்றோம். அதுக்கு வந்து செவ்வாய் உதாரணத்திற்கு இந்த இடத்துல செவ்வாய் நீச்சமாவே இருக்காருன்னு வச்சுங்க, நீச்சமாவும் ஆயிட்டாரு, அஸ்தமனமும் அடைந்து விட்டார். இந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் நெருங்கி டிகிரி அடிப்படையிலே 5 டிகிரில, அதாவது ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு 7 டிகிரில இருக்காங்க. இது வந்து கடுமையான அஸ்தமனம் இல்லை. ஆனா இந்த இடத்துல செவ்வாய் தன்னுடைய வலிமையை இழக்கின்றார் என்ன, ஏன்னா ஆல்ரெடி நீச்சமா இருக்காரு, ஓரளவுக்கு அஸ்தமனம் அடைகிறார். நெருங்கிய டிகிரி அடிப்படையில இணையும் போது அவர் 10 டிகிரி விலகி இருக்காருன்னா அது கடுமையான அஸ்தமன தோஷம் கிடையாது. அதே நேரத்துல ரொம்ப நெருங்கின டிகிரில போகும்போது அந்த இடத்துல கடுமையான பாதிப்பு, நீச்சம் பிளஸ் அஸ்தமனம். இந்த இடத்துல ஒரு குருவினுடைய பார்வை, எட்டாம் இடத்துல அமர்ந்த ஒரு குருவினுடைய பார்வை இந்த சூரியனுக்கு செவ்வாய் கிடைக்கிறது. இந்த இடத்துல அஸ்தமன தோஷம் விலகுகிறது. இந்த செவ்வாயும் இந்த இடத்துல சந்திரன் இருக்காரு, அஸ்தமனம் பெற்ற கிரகம் இந்த இடத்துல சந்திரன் இருக்காருங்க. மேஷ லக்னம் மேஷ ராசியாவே வைங்க. அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி நீச்சம் பிளஸ் பரிவர்த்தனை. அப்ப அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் அஸ்தங்க தோஷம் இல்லை. அப்ப இந்த இடத்துல நீங்க லக்னாதிபதி அஸ்தமனம் அடைந்து விட்டார் எடுக்க முடியுமா? எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல அஸ்தமனம் கிடையாது. ஒரே டிகிரியில நெருங்கி கூடியிருந்தாலும் கூட ஒரு குருவினுடைய பார்வை இங்க கிடைக்குது. ஒரு பௌர்ணமி சந்திரன், இதே சந்திரன் இங்க இருக்காரு, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இங்க கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி அமைப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவிழக்கவில்லை. ஆனால் லக்னாதிபதி அஸ்தமனம் அடைந்து பிறகு அவர் வலுவாகி இருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில முதலில் அவருடைய வாழ்க்கை சற்று போராட்டமாக அமைந்து பிறகு தன்னுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை காணக்கூடிய ஜாதகமாக அந்த ஜாதகம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப சுபத்துவம் எல்லாவற்றையும் மாற்றும். அப்ப லக்னாதிபதி அஸ்தமனம் அடைந்திருந்தாலும் கூட ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு சந்திர அதியோகம், அதாவது பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, ஒரு பரிவர்த்தனை, இந்த விஷயத்தை அப்படியே மாற்றக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அப்ப லக்னாதிபதி நீச்சமானாலும் கூட ஒரு குருவினுடைய பார்வை எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய தன்மையில வந்துரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணுங்க. அப்ப லக்னாதிபதியுடைய அஸ்தமனம் அப்படின்னாலே என்ன ஆகும்? லக்னாதிபதி அஸ்தமனம் முற்கால வாழ்க்கை, முற்பகுதி வாழ்க்கையில சற்று போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். அதற்கு பிறகு படிப்படியான முன்னேற்றத்தை அவர் அடையக்கூடிய அமைப்பு வருவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதற்கடுத்து பார்க்கும்போது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி அவருடைய யாரு? சுக்கிர பகவான். ரிஷப லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் சுக்கிரன் லக்னாதிபதியாக வருகின்றார். அவர் சூரியனோடு நெருங்கி கூடுகின்றார்.
இந்த இடத்துல நம்ம போட்டுப்போம். இந்த இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த இடத்துல டிகிரி அடிப்படையில் நம்ம சுக்கிரனுக்கு பொறுத்தவரைக்கும் 8 டிகிரியில அஸ்தமனம் தொடங்குது. முழுமையாக அஸ்தமனம் முழுமையாக அவர் தன்னுடைய வலிமை இழக்கல, அப்போதான் அஸ்தமனம் ஆரம்பிக்குது. அப்ப முழுமையாக அவர் வந்து 1 டிகிரி 2 டிகிரி கூடும்போது கண்டிப்பாக தன்னுடைய வலிமையை அவர் இழப்பார். இந்த இடத்துக்கும் நம்ம என்ன அமைப்பு உண்டு? பரிவர்த்தனை பெற்றால் அப்படிங்கிற அமைப்பு வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல அஸ்தங்க தோஷமானது விலகும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். ஆனா இந்த இடத்துல நீங்க பரிவர்த்தனை என்ற அமைப்பை நீங்க இந்த இடத்துல எடுக்க முடியாது. ஏன்னா சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சூரியன் அங்கேயே இருக்காரு. ஆனா இந்த இடத்துல ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, இந்த இடத்துல இருந்து ஒரு பௌர்ணமி சந்திரன் பார்க்கிறாரு. இந்த இடத்துல ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்குது. இங்க இருந்து குருவினுடைய ஒரு பார்வை கிடைக்குது. ஏன்னா இந்த இடத்துல பரிவர்த்தனைனா என்ன அமைப்பு? இருவரும் தன்னுடைய வீடுகளை மாறி அமர்ந்து கொள்வது. ஆனால் சூரியனோடு சுக்கிரன் நெருங்கி இணைந்திருக்கார். இந்த இடத்துல சுக்கிரனை விட்டு சூரியன் மாறக்கூடிய அமைப்பு இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, ஒரு குருவினுடைய பார்வை இந்த அஸ்தங்க தோஷத்தை முழுமையாக நீக்கும் என்று நம்ம சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல இந்த சுக்கிரனானவர் அஸ்தமனம் அடைந்திருந்தாலும் கூட சுபத்துவம் பெற்றால் அஸ்தங்க தோஷம் முழுமையாக விலகக்கூடிய அமைப்பானது வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். லக்னாதிபதி அஸ்தமனம் அடைவது சற்று போராட்டமாக தன்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்து சுபத்துவம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில பிற்காலத்தில் பெரிய ஒரு யோக அமைப்பாக வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா இந்த புதன். மிதுன லக்னத்திற்கும் கன்னி லக்னத்திற்கும் லக்னாதிபதி புதன். இந்த இடத்துல தான் நீங்க எடுக்கணும். புதனுக்கு அறவே அஸ்தங்க தோஷம் இல்லை. ஒரே டிகிரியில் சூரியனோடு நெருங்கி கூடியிருந்தாலும், ஒரே டிகிரியில நெருங்கி கூடியிருந்தாலும் சரி, சூரியனும் புதனும் நெருங்கி, புதனுக்கு அறவே அஸ்தங்க தோஷம் இல்லை. மற்ற 4 கிரகங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய அளவுல புதனுக்கு சொல்ல தேவை. லக்னாதிபதியாக வந்தாலும் கூட, லக்னாதிபதியாக புதன் வந்து சூரியனும் ஒரே டிகிரி இருந்தாலும் இந்த இடத்துல லக்னாதிபதி அஸ்தமனம் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதனுக்கு அறவே அஸ்தங்க தோஷம் இல்லை. அப்ப இந்த இடத்துல சூரியனோடு அவர் நெருங்கி இருந்தாலும் இங்கே இருக்காரு புதன், இந்த இடத்துல உச்சமாகவே இருக்கின்றார். சூரியனோடு இந்த இடத்துல புதன் வலிமையாகவே இருப்பார், தன்னுடைய ஸ்தான பலத்தை இழக்காவே இருப்பார். புதனோடு சூரியன் கூடியிருக்கும் போது அவர் ஆட்சியாக இருந்தால் ஆட்சியாகவே இருப்பார், உச்சமாக இருந்தால் உச்சமாகவே இருப்பார் என்ற அமைப்பு வந்துடும். அப்ப இந்த இடத்துல அஸ்தங்க தோஷம் முழுமையாக புதனுக்கு கிடையாது என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. அதாவது லக்னாதிபதியாக புதன் வந்தாலும் கூட அது இதற்கும் இன்னும் இந்த லக்னாதிபதி வலுவடையணுமா? ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, ஒரு சந்திர அதியோகம் எல்லாவற்றையும் மாற்றும் என்ற அமைப்பு வந்துருங்க.
அதற்கடுத்து பார்க்கும்போது இந்த கடக லக்னம், கடக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சந்திரன். சந்திரனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. சூரியனும் சந்திரனும் இணைந்தால் என்ன அமைப்பு வரும்? அமாவாசை என்ற அமைப்பு தான் வரும். சந்திரனுக்கு அஸ்தங்க என்ற அமைப்பு எடுக்க வேண்டிய, நம்ம அஸ்தங்கன்னு சொன்னாலே எந்தெந்த கிரகத்துக்கு சொல்றோம்? 5 கிரகங்கள் மட்டுமே உண்டு. சூரியனோடு நெருங்கி கூடக்கூடிய 5 கிரகங்கள் மட்டும். இந்த இடத்துல சூரிய சந்திரன் இருந்தால் அமாவாசை யோகம் என்ற அமைப்பு வரும். அதே போல இந்த மற்ற கிரகங்கள் சொல்ற போது அதுக்கு தான் நம்ம வந்து அஸ்தங்கம். அப்ப அஸ்தமனம் படுத்தக்கூடியவர் யாரு? சூரியன். சந்திரன் சூரியனோடு இணைந்தாலும் அதற்கெல்லாம் அஸ்தமன அமைப்பே கிடையாது என்ற அமைப்பு வந்துங்க. அடுத்தது நாம் பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்திற்கு அதிபதி யாரு? செவ்வாய். அதான் நம்ம மேஷ விருச்சக லக்னத்திற்கு செவ்வாயினுடைய தன்மையை சொல்லிட்டோம். அடுத்தது தனுசு மற்றும் மீன லக்னம். தனுசு மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இங்க லக்னாதிபதியாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா குரு பகவான். இதுக்கு லக்னாதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான் வருவார். அப்ப இந்த குரு சூரியனோடு நெருங்கி இணையக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல நம்ம போடுறோம்னு வச்சுங்க. இந்த இடத்துல குரு நீச்சம் பிளஸ் அஸ்தமனம், டிகிரி அடிப்படையில் நெருங்கி அடைஞ்சிட்டார். 3 டிகிரி 4 டிகிரிலே நெருங்கி அடைஞ்சிட்டார். நீச்சமும் ஆயிருக்காரு, அஸ்தமனம் அடைந்திருக்கின்றார். இந்த இடத்துல லக்னாதிபதி சற்று வலுவிழக்கவே செய்வார். ஆனால் இதை மாற்றக்கூடிய தன்மை என்ன அப்படின்னா ஒரு பௌர்ணமி சந்திர அதியோகம். சந்திர அதியோகம் என்பது சந்திரன் என்ற வீட்டிலிருந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக சுக்கலபட்சம் வளர்பிறை ஏகாதசி துவாதசி திரியோதசி சதுர்தசி இது போன்ற பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய சந்திரனாக இருந்து சந்திரன் என்ற வீட்டில் இருந்து 6 7 8ஆம் இடங்கள்ல அவருடைய ஒளிக்கதிர்கள் விழக்கூடிய அமைப்பு. அந்த 6 7 8ஆம் இடங்கள்ல சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் புதன் இந்த 3 கிரகங்களுக்கு மட்டுமே சந்திர அதியோகம் உண்டு. இந்த சுபகிரகங்கள் மட்டுமே சந்திர அதியோகத்தினால் தன்னுடைய இழந்த வலிமையை மீண்டும் பெறக்கூடிய அமைப்பானது இந்த குரு சுக்கிரன் புதனுக்கு உண்டு என்ற அமைப்புல இந்த இடத்துல லக்னாதிபதி நீச்சம் பிளஸ் அஸ்தமனம் அடைந்திருந்தாலும் இந்த இடத்துல இவர் வந்து ஒரு சுபத்துவம் அடைகின்ற அமைப்புல வருது. இந்த வீட்டினுடைய அதிபதி யாரு? அல்லது பரிவர்த்தனை அடையக்கூடிய அமைப்புல வருது. இந்த வீட்டுடைய அதிபதி யாரு? சனி. சனி இங்க இருக்காருன்னு வச்சுங்க. அப்ப அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்று விட்டது. அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் அஸ்தங்க தோஷம் இல்லை. இந்த இடத்துல இவங்க இருவரும் வீடு மாதிரி அமர்ந்தாங்கன்னா இந்த இடத்துல நீங்க அஸ்தங்க தோஷம் எடுக்க வேண்டிய அமைப்பு இல்லை. ஒரு சுபத்துவம், ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இந்த இடத்துல கிடைக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துல அஸ்தங்க தோஷம் இல்லை என்ற அமைப்பை நம்ம எடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது இது தனுசு மீன லக்னத்துக்கு நம்ம சொல்றோம். அதற்கு அடுத்தது இந்த மகர கும்ப லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சனி. அவரு நீச்சமும் ஆகுறாரு, அஸ்தமனம் அடைகிறாருன்னு வைங்க. இந்த இடத்துல இந்த சனி வந்து சூரியனோடு நெருங்கி குடியிருக்கின்றார். டிகிரி அடிப்படையில் நெருங்கி அடைஞ்சிட்டார். அப்ப இந்த இடத்துல சனி தன்னுடைய வலிமையை இழந்து விட்டார்னு வைங்க. இதே நேரத்துல ஒரு குருவினுடைய பார்வை கிடைக்குது.
அஸ்தங்கம் அப்படின்னா அது முழுமையாக தன்னுடைய ஒளியை இழக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் இழக்கக்கூடிய தன்மை தான் அஸ்தமனம். அதே நேரத்துல ஒரு சுபத்துவம் இந்த எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அமைப்பு, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அமைப்பு, ஒரு பரிவர்த்தனை இதை மாற்றும். அப்ப இந்த இடத்துல சனிக்கு வீடு கொடுத்த செவ்வா இங்க இருக்காரு, சனிக்கு வீடு கொடுத்த செவ்வா, அப்ப வீடு கொடுத்த செவ்வா, அப்ப சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றதால் இந்த இடத்துல சனி தன்னுடைய வலிவை இழக்கவில்லை என்ற அமைப்பு வந்துடணுங்க. அப்ப பரிவர்த்தனை பெறும்போது அப்ப அஸ்தமனம் அடைஞ்சிட்டாருங்கிறத மட்டுமே நம்ம எடுக்க முடியாது. மேலும் ஏதேனும் ஒரு சுபத்துவம் அடைந்திருக்கா, வேற ஏதாவது சுபகரத்துடைய பார்வையில் இருக்கா, அல்லது அந்த கிரகம் பரிவர்த்தனை பெற்றிருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் போதுதான் நம்மளுக்கு முழுமையான அந்த லக்னாதிபதியுடைய அஸ்தமனத்தினுடைய அமைப்பு உண்மையிலேயே இருக்கா இல்லையா, அல்லது டிகிரி அடிப்படையில் ரொம்ப நெருங்கி இணைஞ்சிருக்கா, சூரியனோடு ரொம்ப டிகிரி அடிப்படையில் சூரியனுக்கும் சனிக்கும் டிகிரி விலகல் 20 டிகிரி அஸ்தமனமே கிடையாது சனிக்கு. சனிக்கு அஸ்தமனம் அடையலன்னே நீங்க எடுத்துடலாம். ஏன்னா சனி சூரியன் டிகிரி அடிப்படையில மிக மிக விலகி இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல சனி சூரியன் இணைவு அஸ்தமனம் நீங்க எடுக்கணும்னு அவசியம் இருக்கா? இல்ல. ஆனா நீச்சங்கிறத நம்ம இங்க எடுக்கலாம். ஆனா அஸ்தமனங்கிற அமைப்பை நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுபத்துவம் பெற்ற கிரகம் அதாவது அஸ்தமனம் பெற்ற கிரகம் சுபத்துவம் பெற்றால் அஸ்தங்க தோஷம் இல்லை, பரிவர்த்தனை பெற்றால் அஸ்தங்க தோஷம் இல்லை, அது சந்திர அதியோகத்தில் இருந்தால் அஸ்தங்க தோஷம் இல்லை என்ற அமைப்பெல்லாம் வந்துருங்க. லக்னாதிபதி அஸ்தமனம் அடையும் போது முற்கால வாழ்க்கையில் போராட்டமும் பிற்கால வாழ்க்கை சுபத்துவம் அடைந்த நிலையில் மிக சிறப்பாக இருக்கும். அஸ்தமனம் அடைந்திருந்தாலும் அவர் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டிய என்ற அமைப்புல நிச்சயமாக நல்ல பலனானது பிற்காலத்தில் இருக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.